தமிழக அளவில் பணிபுரியும் கிரேடு 2 போலீசார் முதல் இன்ஸ்பெக்டர்கள் வரை பணி நிமித்தமாக சென்று வர அரசு பேருந்துகளில் இலவசமாக பயணிக்க ஸ்மார்ட் அடையாள அட்டை வழங்கப்படவுள்ளது. அனைத்து சிறப்பு பிரிவு, ஆயுதப்படை, அனைத்து போலீஸ் ஸ்டேஷன்களின் இன்ஸ்பெக்டர்கள், எஸ்ஐக்கள், தலைமை காவலர்கள், கிரேடு 1, கிரேடு 2 போலீஸ் என மாநில அளவில் 1.25 லட்சம் பேருக்கு இந்த அட்டை வழங்கப்படவுள்ளது. இந்த அட்டை 3 மாதங்களுக்கு மட்டுமே செல்லும். ஒவ்வொருவருக்கும் மாதத்திற்கு 200 ரூபாய் என்ற கணக்கில் 29.96 கோடி ரூபாயை அரசு ஒதுக்கீடு செய்துள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம் அருகே குவாரியில் பாறை சரிந்ததில் லாரி டிரைவர் இடிபாடுகளுக்குள் சிக்கி உயிரிழந்துள்ளார். மற்றொருவர் காயங்களுடன் மீட்கப்பட்டுள்ளார். கூடங்குளம் அருகே இருக்கந்துறை பகுதியில் புத்தேரி கிராமத்தில் குவாரியில் லாரிகளில் கற்களை அள்ளும் பணி நடைபெற்றது. இதில் வெடி வைத்து பாறைகளை தகர்த்தனர். கற்களை இயந்திரம் மூலம் லாரிகளில் ஏற்றும் பணி நடைபெற்றது. அப்போது இடிபாடுகளில் சிக்கி லாரி டிரைவர் உயிரிழந்துள்ளார். திருநெல்வேலி மாவட்டத்தில் 54 கல்குவாரிகள் உள்ளன. 2022 மே மாதம் 14ஆம் தேதி அடைமதிப்பான்குளம் கல்குவாரியில் ஏற்பட்ட விபத்தில் 4 தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். பெரும்பாலான குவாரிகளில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட பல மடங்கு அதிகமாக கனிமங்களை தோண்டி எடுக்கின்றனர். சுரங்கத்துறை அதிகாரிகள் கண்டுகொள்வதில்லை. விதிமீறல் தொடர்வதால் விபத்துக்களும் உயிர் பலிகளும் தொடர்வதாக கூறப்படுகிறது. அண்மையில் காவல் கிணறு பகுதியில் தனியார் குவாரி அதன் உரிமம் பெற்ற காலம் முடிந்த பிறகு கற்களை அள்ளினர். மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் குவாரி அனுமதியை ரத்து செய்தார். இருப்பினும் குவாரி செயல்படுவதாக அறப்போர் இயக்கத்தினர் வீடியோ, போட்டோ ஆதாரங்களுடன் புகார் கொடுத்தனர். அதன்பின் குவாரி மூடப்பட்டது. குவாரிகளில் எடுக்கப்பட்ட கனிம வளம் குறித்து ட்ரோன் கேமராக்கள் மூலம் அளவீடு செய்ய தமிழக அரசு உத்தரவிட்டது. இருப்பினும் அளவீட்டு பணிகள் நடக்கவில்லை. சமூக ஆர்வலர் பெர்டின் ராயன் இது குறித்து ஆளுநர் RN ரவிக்கு புகார் அனுப்பினார். அவரது புகாரின் அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்ற உதவி பதிவாளர் 2024ஆம் ஆண்டு ஜூன் 24ஆம் தேதி கல்குவாரிகள் முறைகேடுகள் குறித்து ஆய்வு செய்ய மாவட்ட ஆட்சியருக்கு உத்தரவிட்டார். இருப்பினும் எந்த ஆய்வும் நடைபெறவில்லை. பெரும்பாலான குவாரிகள் விதிமீறல்களுடன் தற்போதும் செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. மதுரை விமான நிலையத்தில் இருந்து சென்னை வழி மலேசியாவின் பினாங்கு மாநிலம் செல்வதற்கான விமான சேவையை டிசம்பர் 21ஆம் தேதி முதல் இண்டிகோ நிறுவனம் துவங்குகிறது.
தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களின் பதவி உயர்வுக்கு தடையாக உள்ள அரசாணையை ரத்து செய்யும்படி டிட்டோ ஜாக் சார்பில் மனு கொடுக்கப்பட்டுள்ளது. தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்புகளின் ஒருங்கிணைப்பு குழுவான டிட்டோ ஜாக் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் தாஸ் தலைமையில் 15 பேர் தொடக்கப்பள்ளிகள் துறை இயக்குநரை சந்தித்து கோரிக்கை மனு கொடுத்துள்ளனர். பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது கடந்த 1998ஆம் ஆண்டு பிப்ரவரி 14ஆம் தேதி அத்வானி கோவை வந்தபோது அல்உம்மா பயங்கரவாத இயக்கத்தினரால் தொடர் குண்டுவெடிப்பு நிகழ்த்தப்பட்டன. இதில் 58 பேர் உயிரிழந்தனர். 250க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். 1000த்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். கடந்த 1984ஆம் ஆண்டில் ராமகோபாலனை அரிவாளால் வெட்டிய பாஷா தான் குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கு காரணமானவர். 2 நாட்களுக்கு முன் அவர் இறந்தார். அவருடைய இறுதி ஊர்வலம் கோயம்புத்தூரில் நடந்துள்ளது. அதில் குடும்பத்தினர் 30-40 பேர் கலந்து கொள்ளலாம் என போலீசாரோ அரசோ சொல்லியிருந்தால் நாகரீகம் உள்ளவர்கள் என்று சொல்லலாம். வங்கதேசத்தில் பாதிக்கப்பட்ட இந்துக்களுக்காக பாஜக போன்ற ஹிந்து அமைப்புகள் ஆர்ப்பாட்டம் நடத்த தமிழக அரசிடம் அனுமதி கேட்டதற்கு மறுத்தனர். அதே சமயம் ஒரு பயங்கரவாதியின் இறுதி ஊர்வலத்திற்கு இந்தியாவில் உள்ள அனைத்து பயங்கரவாத அமைப்புகளும் பங்கேற்க எப்படி அனுமதிக்கலாம்? இதற்கு ஆயிரக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு அளித்துள்ளனர். தமிழகத்தில் சட்டத்தின் ஆட்சி நடக்கவில்லை, காட்டாட்சி நடக்கிறது. இதனால் போலீஸ் துறைக்கு வெட்கமோ குற்ற உணர்வோ இல்லை. கச்சத்தீவை இலங்கைக்கு சட்டவிரோதமாக தாரை வார்த்த காங்கிரஸ் அரசை பார்த்து கொண்டு சும்மா இருந்தவர் கருணாநிதி. மக்கள் இதை நுணுக்கமாக உணர்ந்துவிட்டனர். அதனால் இனிமேலும் இரு கட்சியினரும் சேர்ந்து மக்களை ஏமாற்ற முடியாது. கடலில் மூழ்கும் கப்பலுக்குள் எலிகள் இருக்காது என்பது ஆங்கில பழமொழி. அந்த பழமொழிக்கு ஏற்ப தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் போன்றோர் திமுக என்ற மூழ்கும் கப்பலில் இருந்து வெளியேறும் எலிகளாகி உள்ளனர் என்றும் ஹெச் ராஜா கூறியுள்ளார். அரசு கட்டடங்களில் மின்தூக்கிகளை பராமரிப்பதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு அறிவுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் பல ஆண்டுகளாக கள்ளச்சாராயம் விற்பனை நடைபெறுகிறது என்றால் அதை தடுக்காமல் மதுவிலக்கு பிரிவு என்ன செய்கிறது என்று சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. பாமகவின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் வரும் 28ஆம் தேதி புதுச்சேரியில் நடைபெறும் என்று அக்கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். தமிழக பாஜக தலைவர் annamalai குற்றச்சாட்டு கூறியதற்கு அமைச்சர் கீதா ஜீவன் மறுப்பு தெரிவித்துள்ளார். அரசு குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் செலுத்தி வருவதாகவும் அமைச்சர் கீதா ஜீவன் கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீர் குல்காமில் பயங்கரவாதிகளுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே நடந்த மோதலில் 5 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த மோதலில் 2 ராணுவ வீரர்கள் காயமடைந்துள்ளனர்.